இன்றைக்கு முஅத்தின் சாப்பிண்டா மோதினார்னு சொல்லுவோமே சகோதரர்கள், யாரும் மோதினார் அல்ல அவரு, அவர் முஅத்தின், அவர் முஅத்தின், அவர் அதான் சொல்லக்கூடியவர். இன்றைக்கு மோதின் சாப்பிண்டா நாங்க பாக்குறது எங்கட கல்யாண வீடுகளுக்கு அவரை கூப்பிடுறதும் இல்ல சகோதரர்களே, எங்கட சாப்பாடு நிகழ்வண்டா அவரை அழைக்கிறதும் இல்ல, அவர் வந்தா முன்னுக்கு உட்கார வைக்கிறதும் அல்ல. தவறாக நினைத்து விட வேண்டாம் சகோதரர்களே, இன்று நடப்பவைகளை சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய பாக்கியம் தெரியுமா? யாருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியான ஒரு சிறப்பை சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்வலுல் அஅனாகி யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில் அனைத்து மனிதர்களும் நிற்கும் போது அல்லோலப்படும் போது தலை உயர்ந்தவர்களாக முஅத்தின்மார் நிற்பார்கள். சகோதரர்களே, அவருடைய பாவம் எப்படி மன்னிக்கப்படுகிறது? முஅத்தினுடைய பாவம் எப்படி மன்னிக்கப்படுகிறது சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஅத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். எந்த அளவுக்குண்டா அவருடைய சத்தம் எவ்வளவு தூரம் போகுதோ, எந்த அளவுக்கு திசையில் அவருடைய சத்தம் போகுதோ அந்த திசை வரைக்கும் இருக்கக்கூடிய மரமட்டைகளிலிருந்து, ஊர்வனைகளிலிருந்து சகோதரர்களே, காய்ந்த இலையும் உட்பட, பச்சை இலையும் காய்ந்த இலையும் உட்பட அனைத்தும் அவருக்காக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறது. சகோதரர்களே, அவருக்காக மரமட்டைகள் இஸ்திக்ஃபார் செய்கிறது, புழு பூச்சிகள் இஸ்திக்ஃபார் செய்கிறது. யாருக்கு? அதான் சொல்லக்கூடியவருக்கு. அவருடைய பாவங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு தூரம் அவருடைய சத்தம் போகுமோ அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களாக இருக்கலாம், உயிரற்றவைகளாக இருக்கலாம், அனைத்தினுடைய அளவுக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது முஅத்தினுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு சகோதரர்களே. உலகத்தில் உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த சிறப்பு ஐந்து நேரம் அதான் சொல்கிறார். முஅத்தின் இல்லண்டா மௌலவி வரமாட்டார் பள்ளிக்கு. அவருடைய அதான் சத்தத்தை கேட்டுத்தான் மௌலவி மஸ்ஜிதுக்கு வாரார். முஅத்தினுடைய அதான் சத்தத்தை கேட்டுத்தான் மௌலவி மஸ்ஜிதுக்கு வாரார். சுபகுக்கு முஅத்தின் அதான் சொல்லலண்டா நானும் நீங்களும் தூக்கம் சகோதரர்களே. அல்லாஹு தஆலா உலகத்தில் கொடுக்கக்கூடிய பாக்கியம், அதே போல எங்களுக்கும் அல்லாஹ் பாக்கியத்தை தந்திருக்கிறார். என்ன பாக்கியம் தெரியுமா? முஅத்தின் அதான் சொல்லும் போது முஅத்தின் அதான் சொல்லும் போது அதே போன்று நாமும் சொல்லி அதான் முடிந்ததற்கு பின்னால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பா வபி முஹம்மதின் நபியா வபில் இஸ்லாமி தீனா என்று யார் ஓதுறாரோ உஃபிர லஹு தம்புஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முந்திய பிந்திய பாவம் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அதான் சொல்லி முடிந்ததற்கு பின்னால் ஒரு செகண்ட், ஒரு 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 நிமிடம் கூட போகாது, முந்திய பிந்திய பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது.